ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெஷர் குக்கர்லேயே ரொம்பவே சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் ஒன் பாட் பாஸ்தா ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்குன்னு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணது அதையும் சேர்த்து இது கூட வதக்கிக்கலாம். இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பாஸ்தா செய்கிறதுக்கு பாதி கேரட்டு, குடமிளகா, அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வந்து எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ட்ரை கலர் வெஜிடபிள்ஸ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு இந்த 3 வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூட பீன்ஸ் இதெல்லாம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு பாஸ்தா மசாலா சேர்த்துக்கோங்க. ரெடி மிக்ஸாகவே பாஸ்தா மசாலா விற்கிது பார்த்தீங்களா, அதுவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அடுத்ததாக இது கூட நான் இன்றைக்கி 2 கப் அளவு பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்ப்ரிங் பாஸ்தா எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதையுமே இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுக்கு நான் 1 கப் பாஸ்தாவுக்கு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம 2 டம்ளர் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால 1.25 டம்ளர் அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர், இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 அல்லது 3 விசில் மீடியமான ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துருங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குயிக்காக டக்குன்னு செய்யக்கூடிய நம்மளுடைய சூப்பரான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நம்ம கேப்சிகம், கேரட், அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன்லாம் போட்டிருக்கனால நல்லா கலர்ஃபுல்லாக ட்ரை கலரோட சூப்பராக இருக்கும். பாஸ்தா பவுடரும் போட்டிருக்கனால நல்லா கடையில் செய்கிற மாதிரியே கமகமன்னு இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ரொம்பவே சிம்பிளாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய இந்த பாஸ்தா ரெசிபியை நம்ம பிரேக்ஃபாஸ்ட், கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ் இருக்கலாம், கண்டிப்பாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என் கார்டு என் பட்டனை தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.